மயிலாடுதுறை அருகே முன்விரோதம் காரணமாக வீடு புகுந்து தாக்கியதாக இளைஞர்கள் மீது புகார் அளித்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்க மறுப்பதாக பாதிக்கப்பட்ட பெண் குற்றம் சாட்டியுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அடுத்த கஞ்சா நகரம் கிராமத்தை சேர்ந்த கீதா அதே பகுதியில் வாடகை பாத்திரக்கடை நடத்தி வருகிறார். இவர் கலப்பு திருமணம் செய்து கொண்டதால் இவரது குடும்பத்தினருடன் சத்தியசீலன் என்பவருடனும் முன்விரோதம் இருந்துள்ளது. நிலையில் நேற்று இரவு கஞ்சாபுரம் படைவெட்டி மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற திருமண வரவேற்பு விழாவிற்கு பந்தல் மற்றும் வாடகை பாத்திரங்களை கீதா வாடகைக்கு கொடுத்துள்ளார். அந்த விழாவில் கலந்து கொண்ட சத்தியசீலன் மற்றும் அவரது நண்பர்கள் அதீத குடிபோதையில் தகராறு செய்த நிலையில் கீதாவின் வீடு புகுந்து சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதுகுறித்து செம்பனார் கோவில் போலீசாரிடம் கீதா புகார் அளித்தும் அவர்கள் நடவடிக்கை எடுக்க மறுப்பதாகவும் இரு தரப்பினரையும் சமாதானமாக செல்ல வலியுறுத்துவதாகவும் தெரிவித்துள்ள கீதா தாக்குதலில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்து தக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளார்.
இது என் பாத்திரத்தை ஏன் உடச்சிங்கன்னு கேட்டதுக்கே வீடு தேடி வந்து என் தம்பியை வந்து கத்தியால குத்திட்டாங்க சார். கத்தியால குத்தினோன்னே இவன் ஓடி போயிட்டான். திருப்பி எங்க அப்பாவுக்கு வயசு 75 வயசு ஆகுது. கோயில் பூசாரி தான், 6 கிராமத்துல பூசாரியா இருக்காங்க. இவங்களை காலையில கடத்தெருவுல விட்டுட்டு அடிச்சு இவருக்கு ஜவ்வு கிழிஞ்சு போச்சு. நான் எங்க வீட்டுல ஆம்பளை துணை யாரும் கிடையாது சார். என்கிட்ட 2 பொம்பளை பிள்ளை இருக்கு. என் தம்பி வெளியூர்ல வேலை பாக்குறான், என் வீட்டுக்காரங்க வெளியூர்ல வேலை பாக்குறாங்க. என்ன போட்டு அவன் இந்த பிரசாத்துங்கிற பையன் இந்த சாவி எங்க வீட்டு சாவி இருந்ததை எடுத்து கழுத்துல குத்தி கண்ணுல குத்தி இந்த கார்த்திங்கிற பையனும் பிரசாந்துங்கிற பையனும் போட்டு வீட்டு வாசல்ல அடிச்சிருக்காங்க சார். போட்டு இப்ப நாங்க போய் செம்பனார்கோயில் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு ஊர்ல உள்ளவங்க எல்லாம் என்ன பெரிய பெரிய முக்கியஸ்தர்லாம் என்ன சொல்றாங்க, நீ வீட்டை அந்த வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கினாதான் நீ இந்த இடத்துல இருக்கலாம். நான் ஒரு inter caste marriage love marriage தான் சார் பண்ணியிருக்கேன். அந்த அப்புங்கிற பையன், அவன் பேர் என்ன சத்தியசீலனா, அந்த சத்தியசீலங்கிற பையன் வந்து நீ தப்பா சொல்றதுன்னு நினைச்சுக்காதீங்க சார், அந்த ஜாதியை இழுத்துட்டு வந்து தானே நீ இங்க வாழ்ந்துட்டு இருக்க, உன்னை வாழ விட்டுவோமா நாங்க அப்படின்னு சொல்லி தான் சார் என்னை காலையில போட்டு அடிச்சது. இப்ப அந்த நான் காசு கேஸை நான் வந்து வாபஸ் வாங்கலைன்னா இப்ப நான் கஞ்சனாத்துல வசிக்க முடியாது. என்கிட்ட 2 பொம்பளை பிள்ளை இருக்கு. ரொம்ப அராஜகம் பண்றாங்க. குடும்பத்தையும் அந்த அப்புங்கிற பையன் கடத்தெருல அடிச்சுட்டு உன்னையும் உன் பொண்ணையும் நான் வந்து காலி பண்ணிடுவேன், நீ நைட்டுக்குள்ள காலி பண்றேன்னு என்னை போட்டு கொலை மிரட்டல் தான் சார். நீங்க அந்த ஃபுட்டேஜ் எல்லாமே பார்த்தாலே தெரியும் அவங்க எந்த அளவுக்கு எங்களை ஊடு புந்து அடிக்கிறாங்கன்னு. இதுக்கு நாங்க என்ன தீர்வுன்னு தெரியல. எங்களுக்கு சப்போர்ட் யாரும் கிடையாது சார்.